வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியானது நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்தியாவிலேயே நம்முடைய அரசு சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் இரண்டு வாரங்கள் சேவை தினங்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சேவை தினங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பது, அது மட்டுமல்ல இயற்கையை பாதுகாப்பது என்று பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு பகுதியாக கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பிலே அடித்தட்டு பெண்களுக்கு அவர்களை தொழில் முனைவோர் ஆக்க ஆக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே நாளை இருபதாம் தேதி கணபதி பகுதியிலே ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்குண்டான உபகரணங்கள், தொழில் செய்வதற்குண்டான உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. ஒரு மாபெரும் நிகழ்ச்சி, ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு மாநாடு போன்று இந்த கணபதி பகுதியிலே நடைபெற உள்ளது. அதன் முன்னால் இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி காலையிலே அவர்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ஐந்து புகைப்படங்கள், கையால் வரைந்த புகைப்படங்கள், அவருடைய சிறு வயதில் ஆரம்பித்து பெற்றோர்களுக்கு உதவிகரமாக ரயில் நிலையத்திலே டீ விற்றது முதல் எழுபத்தி ஐந்து வயது பிரதமராக இருந்து சாதித்தது வரை அனைத்தும் சேர்ந்த ஒரு தொகுப்பாக இந்த மைதானத்திலே, இந்த அரங்கத்திலே புகைப்பட கண்காட்சியை துவக்கியுள்ளோம். அதே போல இதன் அருகே பெண்களுக்கு மேற்கொண்டு அவர்கள் இல்லத்திலேயே இருந்து தொழில் செய்யக்கூடிய மாதிரி சில தொழிலுக்கு உண்டான பயிற்சிகள் அதையும் இன்று நாளை இரண்டு நாட்கள் கொடுக்க உள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்களும், மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களும், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களும், மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி கோவை மாநகர மாவட்டத்துக்கு உட்பட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மண்டலனுடைய நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
வேறு ஏதாவது
எதுங்க நலத்திட்டங்கள் அப்படிங்கிறதுங்க எல்லா கட்சியும் கொடுக்கறதுங்க. நம்ம நலத்திட்டம் அப்படிங்கிறது கொடுக்கறது இல்லை. பெண்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்து அந்த தொழில் செய்வதற்குண்டான உபகரணங்கள் கொடுக்குறோம். ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு கொடுக்குறோங்க.
வேறு ஏதாவது அரசியல் கேள்வி இருந்தால் சொல்லுங்கள், சொல்லிடுறேன்.